மிதுன ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைந்திடும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இரண்டாம் இடத்துல இருக்கிற ராசியில் இருக்கிற குரு இரண்டாம் இடத்துக்கு ஜூன் மாதம் போகிறாரு. வருஷ ஆரம்பத்தில் ஜனவரி பிப்ரவரி குரு வக்கரகதியில் இருக்கார். பதவியை கொடுக்கக்கூடிய இடத்துல பத்தாம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ஜாதகம் நேராக நேராக இருந்ததுன்னா இந்த குரு பகவான் மட்டும் இல்லைங்க, ராகு கேதுவும் உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகிறாரு. ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வரப்போகிறார் டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். குறிப்பாக வேற்று மதத்தினர், வேற்று நாட்டினர், உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுவான். அதுவும் பார்த்தீங்கன்னா அதே சமயம் கேது வந்து உங்கள் மூன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு வராரு. இந்த வருஷ கடைசியில் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்யறதுக்கு உண்டான முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷமாக என்னோட குலதெய்வமே தெரியல சார். இப்போ நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்தே குலதெய்வம் தெரியாதுன்னா இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான நேரம் வருது. அதை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்து குலதெய்வத்தின் கோபத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலனாக இருந்தாலும் ஜூன் ஒன்றுலேருந்து டிசம்பர் வரைக்கும் மேலும் நற்பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் குறைவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குறிப்பாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால்தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷப ராசியில உச்ச பலத்தோடு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் ஆஹ் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாச கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்கு, புதன் பயிற்சி இருக்கு. ஜ ஜனவரி மாசத்திலேயே மாச ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்குல தை மாத பிறப்புல மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவாரு. இது மாசாந்திர பயிற்சி நிறைய இருக்கு. ஆனா வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்னாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமான மாற்றம். மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாசம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாசத்துக்கு மேல ஒரு பலன் கொடுக்க போறாரு. அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்காரு. இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில இருப்பாரு, குரு பார்வை இல்லாம இருப்பாரு. ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிரா தரக்கூடிய வகையில இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போறது அப்படின்னு இப்ப பார்க்க போறோம். வாருங்கள் ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைந்திடும் அப்படின்னு பார்க்க போறோம். இரண்டாம் இடத்துல இருக்கிற ராசியில் இருக்கிற குரு இரண்டாம் இடத்துக்கு ஜூன் மாதம் போறாரு. வருஷ ஆரம்பத்தில் ஜனவரி பிப்ரவரி குரு வக்கர கதியில் இருக்காரு. பதவியை கொடுக்கக்கூடிய இடத்துல பத்தாம் இடத்துல சனி இருக்காரு. பொதுவாக பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ஜாதகம் நேராக நேராக இருந்ததுன்னா இப்போ பதவி மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும். ஆனால் அது வந்து உங்களுடைய நீண்ட நாள் கனவாக அமைந்திட வகையில் இருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு, சொத்து சேர்க்கை ஏற்படும்னு சொன்ன சுப நிகழ்வுகள் அது சம்பந்தமாக மட்டும் இல்லை, உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு புதிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்தது ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. வருமானத்தை வியாபாரத்தின் மூலமாக பதவியின் மூலமாக வருமானத்தை கொடுத்து அதில் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். பொதுவாக ஆறாம் இடத்தை குரு பார்த்தாருன்னா கடன் ஜாஸ்தி ஆகும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் விருத்தி ஏற்பட்டு தொழிலில் இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல் குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு அதனால் வருமானத்தை அதிகப்படுத்தி அதன் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இந்த குரு பகவான் மட்டும் இல்லைங்க, ராகு கேதுவும் உங்களுக்கு சாதகமாக செயல்பட போகிறாரு. ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வரப்போகிறார் டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், குறிப்பாக வேற்று மதத்தினர், வேற்று நாட்டினர், உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுவான். அதுவும் பார்த்தீங்கன்னா வட்டி வேண்டாம், அசல் திருப்பி கொடுக்க வேண்டாம், நீ பணமே திருப்பி கொடுக்க வேணாம், இந்த ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுக்கோ, கொடுத்தா எப்படி இருக்கும்? சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த வருஷ கடைசியில் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் ராகுவுக்கு குரு பார்வை டிசம்பர் மாதத்துலேருந்து கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதன் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பத்துக்கே அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் லாட்ரி ஏதாவது வாங்கினீங்கன்னா அது உங்கள் பேரில் லாட்ரியில் பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கேது வந்து உங்கள் மூன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு வராரு. இந்த வருஷ கடைசியில் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்யறதுக்கு உண்டான முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷமாக என்னோட குலதெய்வமே தெரியல சார். இப்போ நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்தே குலதெய்வம் தெரியாதுன்னா இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான நேரம் வருது. அதை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்து குலதெய்வத்தின் கோபத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். பிஸ்னஸ் விஷயமா, வியாபார விஷயமா, இத்தனை நாளாக பிஸ்னஸ்னா என்னன்னு தெரியாத நபர்கள் மிதுன ராசி நண்பர்கள் இப்போ நான் புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏன் விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறேன். விவசாயிகளுக்கு இப்போ ரொம்ப சூப்பரான டைம். கடுமையான உழைப்பின் மூலமாக நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குடும்ப கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வேலை மாற்றத்தால் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கு. அதனால நீங்க யாராவது மிதுன ராசியில பிறந்தவங்க வேலைக்கு மாற்றம் ஏற்படணும், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும், இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை பிஸ்னஸை விட்டுட்டு வேலைக்கு போகணும், இல்லை பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு எனக்கு விவசாயம் பார்க்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதுசாக பண்ணணும் அப்படின்னா it is the right time to ஸ்விட்ச் ஓவர். நீங்கள் இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எது பண்ணினாலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்கும், ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலனாக இருந்தாலும் ஜூன் ஒன்றுலேருந்து டிசம்பர் வரைக்கும் மேலும் நற்பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் குறைவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குறிப்பாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, வீட்டில் உங்கள் அக்கா தம்பி அண்ணன் தங்கை யாராவது இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, ஏன் உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் பூ பெய்வதுவது, அவர்களுக்கு திருமண செலவுகள், அவர்களுக்கு வம்ச விருத்தி, குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, ஏன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏ ஏதாவது இது வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உங்களை வா ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். எதில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும்னா, விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால ஃபாரின் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் அந்த சமயத்தில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக அதுக்கு உண்டான மருத்துவ ரெடினஸை பண்ணி கொடுத்துட்டு போகிறது நல்லது. நீங்கள் பாட்டுக்கு ஃபாரினுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்ட்டு ஃப்ளைட் பிடிச்சி போயிடுவீங்க. இங்கே உங்கள் அம்மாவுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும், அம்மாவுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம்னு நம்ம தனியாக சொல்ல, மாசாந்திர பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், இங்கிலீஷ் மாத பலன்களில் நம்ம மாதம் மாதம் போட்டுட்டு வரோம். Jothidar Yugam நேயர்களுக்கு அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இதுவரைக்கும் உங்க ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்க ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்றேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்றது திருக்கணிதம். அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்க ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.